Here Irfan shape நான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு தஞ்சாவூர் வந்திருக்கோம். அண்ட் இப்போ நம்ம போயிட்டு சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா அத்தோ. இங்கே வந்து கௌசா கடைன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஒரு பர்மா காலனி அப்படின்னு ஒரு காலனி இருக்குது. இங்கே நிறைய அத்தோ கடைங்க. அண்ட் நம்ம வந்து ஒரு அத்தோ கடைக்கு வந்திருக்கோம். நல்ல ரேட் பண்ணி இருக்கிற ஒரு அத்தோ கடை. இங்கே போயிட்டு அத்தோ மொயிங்கா இதெல்லாம் நம்ம சாப்பிட போகிறோம். வாங்க போகலாம், போயிட்டு அத்தோ மொயிங்கா சாப்பிடலாம். ஸோ கைஸ், இங்கேருந்து அத்தோ வாங்கியாச்சு. சரி சரி, அத்தோ சொல்லக்கூடாது, கௌசா வாங்கியாச்சு. Because இங்கே வந்து கௌசான்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு அத்தோ, அவங்களுக்கு கௌசா. ஸோ இது வந்து ஒரு பேர் மட்டும் தான் மாற்றமே தவிர ஒரு சேம் சேம் டிஷ் that நம்ம சென்னையில் சாப்பிட்றது தான். அத்தனை அமேசிங் அமேசிங் கௌசாங்க. ஒரு அத்தோ சாப்பிடும்போது நான் என்ன எதிர்பார்ப்பேன்? வந்து புளிப்பு இருக்கணும், இனிப்பு இருக்கணும், காரம் இருக்கணும். அட் the end இதோட சேர்ந்து அந்த வாசம்லாம் வரணும். அது அப்படியே இருக்குங்க. அண்ட் I love அத்தோ. அந்த காரம் at the end is not too much and it's not too less as well. அந்த பேஜாவோட கிறிஸ்பினஸ் அமேசிங். எல்லா டெக்ஸ்சருமே உங்களுக்கு அதில் வந்துருது. I love அத்தோங்க. நான் ஒரு நல்ல அத்தோ சாப்பிடும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஐயோ காரம் என்ன. So some people who wants to eat more காரம் can just take some and like put இவ்வளோ எண்ணெய் ஆஃப் it, maybe try. நான் ரொம்ப காரம் சாப்பிட மாட்டேன், but still I want to try it for you guys. Oh man, பா, ஓ my God, dam. அது சேர்த்தா வேற லெவலில் எலிவேஷன் இருக்குங்க. அதில் காரம் மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே இருக்குது. Damn, it's must try. நீங்கள் தஞ்சாவூர்ல இருந்துட்டு இதை நீங்கள் சாப்பிடலனா மஸ்ட் ட்ரை. ஆஹா, காரம் அதிகமாக இருக்குங்க. காரம் என்ன பண்ணால் திருப்பி சாப்பிடணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி தான் என்ன பண்ண வச்சுட்டு இப்போ. ஆஹா, ஐயோ எனக்கு இதெல்லாம் எரியுது. அடுத்து நான் உங்களுக்கு இங்கே மொயிங்கா சாப்பிட்டு காட்டுறேன். I don't know, இப்போ நான் என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைமாக மொயிங்கா சாப்பிட போகிறேன்னு நான் நினைக்கிறேன். Because நான் அத்தோ நிறையா சாப்பிட்ருக்கேன். அந்த அத்தோலேயே வந்து அந்த குக் பண்ணதை சாப்பிட்ருக்கேன். பட் this மொயிங்கான் மேபி நான் சாப்பிட்ருப்பேன், பட் I ஃபர்காட்ங்க. ஸோ ஒரு அத்தோக்கோ இல்லை ஒரு மொயிங்காக்கோ ஒரு ஃபுல் பேஜோ இவங்க போடுவாங்களாம். It's amazing. அது மட்டும் நம்மளுக்கு தெரியும். So just gonna have soupy mohinga. அதில் சூப் ஊற்றுனாங்க, வாழைத்தண்டு சூப்பு. Let's have it. வேற மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஷார்ப்பான டேஸ்ட் இல்லை. பட் then சட்டிலாக போனாலும் ஒரு ஒரு டேஸ்ட்டுமே நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அதில் it has that umami flavour. அதுலேயும் பர்ஸ்ட் ஆஃப் உமாமி இருந்துச்சு, இதுலேயும் உமாமி ஃப்ளேவர் இருக்குது. But it's soupy. It has like it's soft, சூப்பியாக இருக்குது. It's easy to eat வாயில. நைஸுங்க, வெரி நைஸ். இது மசாலா முட்டைன்னு சொல்லிக்கலாம். இதுவும் வந்து மனுஷன் படைச்சதுலேயே வந்து ஒன் ஆஃப் the வேற லெவல் படைப்பு இது. முட்டைன்றது செம்ம டேஸ்ட்டு. அதுக்குள்ளே இந்த மாதிரி நிறையா விஷயங்களை போட்டு தட், ஐயோ அது நிறையா வச்சுருக்காங்க.
எனக்கு முட்டை பிடிக்குங்க, அவிச்ச முட்டை ரொம்ப பிடிக்கும், நார்மல் முட்டை பிடிக்கும், ஃப்ரைட் எக் பிடிக்கும், ஆம்லெட் பண்ணால் பிடிக்கும், பெனடிக்ட் அது என்னது இது சன்னி சைடை பிடிக்கும், அப்புறமேட்டுக்கு எக்ஸ் பெனடிக்ட் பிடிக்கும். என்ன எக்கை நீங்கள் எப்படி கொடுத்தாலுமே நான் சாப்பிடுவேன். இந்த மாதிரி மசாலா வச்சு கொடுத்தா 1 இல்லை 2 இல்லை 3 கூட சாப்பிடுவேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப அதிகமான மசாலா தெரியல எனக்கு. பட் அந்த புளிப்பு இந்த இது எதாவது தெரிஞ்சு வெங்காயத்தோட அந்த இந்த வறுத்த வெங்காயத்தோட இது டேஸ்ட்டு நல்லா தெரியுதுல. When you are here கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து மிஸ் பண்ணுறாதீங்க. ஜஸ்ட் 15 ருபீஸ் வரும். இல்லை ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக. இப்போ வந்து ஃப்ரைட் அத்தோ வந்திருக்கு, ஃப்ரைட் கௌசா வந்திருக்கு. ஸோ யூஸ்வலாக எனக்கு ஃப்ரைட் அத்தோ பிடிக்காது. பிடிக்காது இந்த sense like comparative to atho, அந்த பச்சை அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதான் நான் எப்பவுமே சாப்பிடுவேன். இதை நான் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். இதில் நிறைய பேர் சூப் ஊற்றி சாப்பிடுவாங்க, அதுலேயும் சூப் ஊற்றி சாப்பிடுவாங்க. But I just want like try it and let you guys know இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காக அது குட். நான் ரொம்ப நாள் முன்னாடி சாப்பிட்டேன். அப்படியே அந்த டேஸ்ட் இப்போ திருப்பி எனக்கு தெரியுது. ஐ மீன் எனக்கு திருப்பி எனக்கு வந்து ஞாபகம் வருது. So it's just same, it's just same. நான் வந்து முன்னாடி சாப்பிட்ருக்கேன் தெரியுமா சென்னையில், அதே டேஸ்ட் தான். It's good. But நான் இப்போ சாப்பிட்டேன் 3ல் திருப்பியும் இப்போ நான் கேமரா ஆஃப் பண்ண உடனே என்ன சாப்பிட்டேன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா that will definitely be this. Because இவன் வந்து வேறு மாதிரி பண்ணுறாங்க.